ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ப்ளவுஸில் உள்ள ஒவ்வொரு அளவுகளையும் எப்படி மெஷர் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். Sleeve, back part, front part, பட்டி எல்லாமே எப்படி மெஷர் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து அளவு ப்ளவுஸில் உள்ள அளவுகளை மட்டும்தான் எப்படி மெஷர் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். மற்ற சைஸ் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிற வீடியோ ஏற்கனவே சேனலில் இருக்குது. வேணுங்கிறவங்க அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதே மாதிரி வேறு வீடியோஸ் வேணும், எந்த மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னு நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி வீடியோஸ் அப்லோட் பண்ணிடலாம். இப்போ இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்து வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இதில் இப்போ ஆன்லைன் கிளாஸ் போய்கிட்டு இருக்குது. வேணுங்கிறவங்க கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் அதில் மெசேஜ் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். இப்போ வந்து டூ மந்த்து கிளாஸும் போய்கிட்டு இருக்குது, சம்மர் கிளாஸும் போய்கிட்டு இருக்குது. சம்மர் கிளாஸ் வந்து ப்ளவுஸ் கிளாஸும் சுடிதார் கிளாஸுமே தனித்தனியாக தான் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். வேணுங்கிறவங்க அதுக்கு வாட்ஸ்அப் பண்ணி கிளாஸ் டீட்டெயில் கேட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து ப்ளவுஸ் இந்த இதை எப்படி மெஷர் பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ வந்து மொதல் ப்ளவுஸோட மார்பு சுற்றளவு வந்து எவ்வளோன்னு தெரிஞ்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளோட இது இந்த ப்ளவுஸோட சைஸ் என்ன அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். இதில் மெயினாக பார்க்கக்கூடியது கழுத்து அகலம், ஆம்ஹோல், இது ரெண்டும் மட்டும்தான் எப்பவும் எல்லாருக்கும் டவுட்டாக இருக்கிறது. இப்போ அளவு ப்ளவுஸில் அது ரெண்டையும் எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து மார்பு சுற்றளவு எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். அப்போது ப்ளவுஸோட பேக் பார்ட் எடுத்துக்கோங்க. பேக் பார்ட்டில் எப்பவும் மாதிரி இந்த நெக்குக்கு கீழே மெஷர் பண்ணுங்கள். இல்லை நான் ஆம் ஹோல்லேருந்து இந்த ஆம் ஹோல் வரைக்கும் தான் மெஷர் பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் அப்படியும் மெஷர் பண்ணிக்கலாம், அது ஒன்றும் தப்பு கிடையாது. இதில் எடுத்தீங்க அப்படின்னா அளவுகள் வந்து இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இது வந்து துணி ஒரு மாதிரி நல்லா ஷைனிங்காக இருக்குது ப்ளவுஸ் வந்து. அதனால் ரொம்ப டேப் வந்து எவ்வளோ ஸ்டிஃபாக இருக்குதோ அவ்வளோக்கு மட்டும் இழுத்தா போதும். சரியா? பேக் பார்ட் வந்து கரெக்டாக பதினெட்டு, அதை மார்க் பண்ணிக்கோங்க. எப்பயுமே நம்ம என்ன மெஷர்மெண்ட் எடுக்கிறோமோ அதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. நோட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம அடுத்து ப்ளவுஸ் வந்து நம்ம வந்து மெஷர் பண்ணுறப்பையோ இல்லை மார்க் பண்ணுறப்பையோ நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போது ஃப்ரண்ட்டு ஹூக் சைடு இந்த இருக்குல்ல, இந்த ஹூக் சைடு ஃபஸ்ட்டு ஹூக்லேருந்து இது எங்கே நேராக ஸ்ட்ரைட்டாக வருதோ அது வரைக்கும்.
இங்கே வச்சுட்டு ஸ்ட்ரைட்டாக பாருங்கள். இது வந்து இங்கே முடியுது. இப்போ வந்து டேப்பை மட்டும் விரிங்க, ப்ளவுஸை ரொம்ப இது பண்ணிடாதீங்க. டென் வருது, அதை மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ வீப்பட்டி பக்கம், இப்போது வீப்பட்டி பக்கம் பார்க்கணும். வீப்பட்டி பக்கமும் அதே மாதிரியே ஸ்ட்ரைட்டாக பாருங்கள். பார்க்குறப்ப கரெக்டாக பதினொன்று வருது, அதையும் மார்க் பண்ணிக்கோங்க, பதினொன்று. இப்போ இந்த மூணையும் ஆட் பண்ணிக்கோங்க. பதினெட்டு, பத்து, பதினொன்று, முப்பத்தி ஒன்பது. இந்த முப்பத்தி ஒன்பதுங்கிறப்போ நம்மளுக்கு வந்து இதை வந்து டிவைட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால இதை வந்து நாற்பது அப்படின்னு நம்ம மாற்றிக்கிறோம், ரவுண்ட் ஆஃப் பண்ணிக்கிறோம். அதாவது ஒரே நம்பராக வச்சுக்கிறோம். இப்போ நாற்பதுனா இதை நாலால் வகுக்கிறப்ப என்ன ஒரு பத்து, நம்மளுக்கு வந்து ஈஸியாக கிடச்சிருச்சு பத்து. அப்படிங்கிறப்ப இந்த ஒரு இன்ச்சில் வந்து ஒரு பாயிண்டில் வந்து நம்ம ப்ளவுஸோட அளவு மாறுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக மாறாது. ஏன்னா இது வந்து நல்லா ஷைனிங் துணி. நம்ம லைனிங் கொடுக்குறப்ப வந்து துணிவுகள் வந்து சுருங்கும் நம்ம அலச அலச. அப்படிங்கிறப்போ நம்மளுக்கு வந்து அலசிட்டு நம்ம போடுறப்போ வந்து ப்ளவுஸ் வந்து கரெக்டாக நம்மளுக்கு வந்துடும். இதுதான் நம்மளோட மார்பு சுற்றளவு, நாற்பது சைஸ் ப்ளவுஸு. இப்போ இதை நாலால் வகுத்தோன்னா பத்து வருது. நம்மளுக்கு வந்து மார்பு சுற்றளவு எவ்வளவு? பத்து. ப்ளவுஸோட சைஸ் எவ்வளவு? நாற்பது. இப்படி தான் கண்டுபிடிக்கணும். இப்போது அடுத்து பேக் ஹைட்டு, இங்கே ஷோல்டர்லேருந்து கீழே எங்கே முடியுதோ அங்கே வரைக்கும் பதினஞ்சு ஹைட் வந்து. அடுத்தது ஷோல்டர், ஷோல்டருக்கு வந்து கரெக்டாக ரெண்டே ரெண்டே கால் ஷோல்டர் வந்து இல்லைன்னா அதை நல்லா பார்த்துக்கோங்க. இன்னொரு தடவை ரெண்டே கால். இப்போது கழுத்தோட அகலம் வந்து நம்ம மெஷர் பண்ண போகிறோம்.
கழுத்தோட அகலமும் கழுத்தோட பின் கழுத்தோட இறக்கமும் நம்ம ஒரே மாதிரியே மெஷர் பண்ணிக்கலாம். இப்படி வச்சுக்கோங்க. இதை இப்படிலாம் இருந்ததுன்னா உள்ளே மடக்கி விட்டுக்கோங்க. நல்லா எந்த சுருக்கமும் எதுவுமே இல்லாமல் நல்லா நீட்டாக எடுத்துக்கோங்க. அப்போந்தான் நம்மளுக்கு வந்து கரெக்ட் கிடைக்கும் கரெக்டாக. இப்போ ஃபஸ்ட்டு இந்த ஷோல்டர் இந்த ஷோல்டர்லேருந்து இப்படி ஸ்ட்ரைட்டாக ஒரு ஸ்கேல் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போது இந்த இந்த ஸ்கேல் வந்து இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ இதிலிருந்து இந்த ஸ்கேல் எங்கே முடியுதோ அதுதான் நம்மளோட கழுத்து அகலம். இந்த கழுத்து எங்கே இருக்குதோ அங்கேருந்து கரெக்டாக மூணுலேருந்து மூணு பா மூணு இன்ச்சிலேருந்து ஒரு கோடி இதாக இருக்குது. அதை அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க கழுத்து அகலம். இப்போது அதே இது பின் கழுத்து இறக்கம் அதே மாதிரி ஸ்கேல் இங்கே இறக்கத்துக்கு வச்சுக்கோங்க. மேலேருந்து பாருங்கள், எப்பையும் நம்ம ப்ளவுஸில் மார்க் பண்ணதுக்கப்புறம் பத்தேகால் பத்தேகால் அதே மாதிரி ப்ளவுஸில் வந்து மார்க் பண்ணதுக்கப்புறம் நம்ம எல்லா அளவுகளும் அளவு ப்ளவுஸில் உள்ளதா கரெக்டாக அப்படிங்கிறத நீங்கள் இன்னொரு தடவை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கட் பண்ணுங்கள். இடுப்பு சுற்றளவு எப்பவும் மாதிரி ஃபுல்லாக மெஷர் பண்ணிங்க. இந்த ஹூக் பட்டியிலேருந்து வி பட்டி வரைக்கும் ஃபுல்லாக டேப்பை மட்டும் விரிங்க, ப்ளவுஸை வந்து இழுத்துறாதீங்க. கரெக்டாக முப்பத்தி ஒன்று இடுப்பு சுற்றளவு. இப்போ முப்பத்தி ஒன்றுன்னு இருக்கிறத நம்ம முப்பத்தி ரெண்டாக ஒரு இன்ச்சு ஆட் பண்ணி முப்பத்தி ரெண்டாக போட்டு நாலால் டிவைட் பண்ணிக்கிடுவோம். நாலால் டிவைட் பண்ணி வர்றது தான் நம்மளோட இடுப்பு சுற்றளவு. சரியா? இவ்வளோ தான் பேக் பார்ட்டில் வந்து மெஷர் பண்ணக்கூடியது. இதில் ஆம் ஹோலும் ஆம் ஹோல் சர்க்கிள் அந்த ரவுண்டு கர்வ் போடுவோம்ல அதையும் மட்டும் இப்போ எவ்வளோ என்னங்கிறத செக் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளோட பேக் பார்ட்டோட அளவுகள் எல்லாம் ஈஸியாக வந்துடும். நம்ம பேக் பார்ட் அளவுகளை வச்சு தான் நம்ம ஃப்ரண்ட் பார்ட்டும் நம்ம வந்து கட் பண்ணுவோம். அதனால் அதில் வந்து பெருசாக முன்னாடி வந்து அளவு தேவைப்படாது. ஃப்ரண்ட்டு ஹைட்டும் அந்த டாட்டோட அளவு தான் நம்மளுக்கு மெயினாக தேவைப்படும். இப்போ ஆம் ஹோல் கண்டுபிடிக்க போகிறோம்.
இந்த இடத்துல எனக்கு ஆம்ஹோல் வந்து முடியுது. இதில் வந்து ஒரு ஸ்கேல் இப்படி கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா இழுத்து பிடிச்சிக்கோங்க. இப்படி கரெக்டாக கரெக்டாக ஷேப்பாக இருக்கணும். இங்கேருந்து இங்கே வரைக்கும் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். மேலே ஷோல்டர்லேருந்து ஷோல்டர்லேருந்து ஸ்கேல் எங்கே முடியுதோ ஸ்கேல் எங்கே முடியுதோ அது வரைக்கும் நம்மளோட ஆம்ஹோல் ஆம்ஹோல் வந்து கரெக்டாக ஆறரை, அதை மார்க் பண்ணிக்கிறணும். அடுத்தது இந்த கர்வ் பார்க்கணும்ல, ஆம்ஹோல் கர்வ் வரைகிறதுக்கு எவ்வளோ தேவைப்படுதுன்னு அதை இப்படி வச்சுக்கோங்க. இந்த கேப்பு தான் நம்மளோட ஆம்ஹோல் கர்வ் வரைகிறது. கரெக்டாக வந்து ரெண்டு. இப்போது இந்த கர்வ் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா நம்ம அதை தான் ட்ரா பண்ணிவிட்டு கரெக்டாக இருக்குதா என்னங்கிறத செக் பண்ணணும். கரெக்டாக எட்டே முக்கால். அவ்வளோதான். இவ்வளோதான் பேக் பார்ட்டில் உள்ள அளவு. இதை வச்சு தான் நம்ம ஃப்ரண்ட் பார்ட் வந்து ட்ரா பண்ணிவிட்டு ஃப்ரண்ட்டோட ஹைட்டு மட்டும் எவ்வளோ தேவையோ அதை எடுப்போம். இன்னொரு ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு எப்படி நான் மெஷர் பண்ணுறேன் அப்படிங்கிறத தனியாக ஒரு வீடியோவாக ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷனாக நான் உங்களுக்கு தரேன். அப்போ தான் அது வந்து புரியும், எப்படி அதில் டாட் மார்க் பண்ணுறது, எப்படி மெஷர் பண்ணுறது அப்படிங்கிறது. இப்போ பேக் பார்ட்டில் உள்ள எல்லா இதுவும் உங்களுக்கு வந்து கிளியராக இருக்கும். நம்ம இந்த அளவுகளை வச்சே தான் ப்ளவுஸில் வந்து பேக் பார்ட் எப்படி மார்க் பண்ணி கட் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம ஒரு டிராயிங் மாதிரி போட்டுட்டு கூட நம்ம அதுக்கப்புறம் கட் பண்ணிக்கலாம். இவ்வளோ தான் இதில் பேக் பார்ட்டில் உள்ள அளவுகள். இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.